ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஏஎன் கிச்சன்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி வந்து மணத்தக்காளி இலையை வச்சு ஒரு துவையல் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெய். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். இதில் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்குவோம். ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம், போதும். நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 6 மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன பல்லாரி 4 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கட்டும். தக்காளி வெங்காயம்லாம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு புளி கொஞ்சம் போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி இலை, அதில் பூ காயெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்தே போட்டு துவையல் செய்யலாம். இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி நல்லா அலசிட்டு 3-4 அலசி அலசிட்டு வச்சுருக்கேன், இருக்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கினோடனே அந்த இலையையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நம்ம அந்த இலையை, மணத்தக்காளி இலையை சேர்த்துக்குவோம். நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு டைட்டாக சேர்த்துக்கோங்க.
நல்லா வதங்கிட்டு மணத்தக்காளி இலை, அது தண்ணி இருந்தால் சேர்த்து அப்படியே அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. அதில் உப்பும் சேர்க்க வேண்டாம், பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அந்த உப்பே இதுக்கு போதுமான அளவு. வதங்கிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு துவையல் அரைச்சிப்போம். துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், தூதுவளை துவையல் மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கிண்ணத்தில் மாற்றிட்டு தாளிப்பு போட்டுக்குவோம். இந்த துவையலுக்கு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். அந்த மணத்தக்காளி இலை வதக்கணும்ல, அந்த கடாயிலே வந்து தாளிச்சுக்கலாம். போதும். காஞ்சிட்டு நம்ம கருவடகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. இப்போ பொரிஞ்சிட்ருக்கு, நல்லா சட்டி காஞ்சி போச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வச்சுருக்கேன், அதில் எடுத்து இப்போ ஊற்றிக்குவோம். எல்லாம் வலிச்சு அப்படியே இதில் போட்டு தாளிப்பெல்லாம் போட்டாச்சு எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், கருவடகம் போட்டு தாளித்தேன். இட்லி தோசையும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். ஆனால் சுட சுட நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தூதுவளை மாதிரியே இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து முன்னாடியே வதக்குனப்போ போட்டோம் பாருங்கள் உப்பு, அந்த உப்பு தான், மறுபடியும் உப்பு போடவே இல்லை. நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்டில் தெரிவிங்க, லைக் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.